සජිත් ප්‍රේ මදාසන්ට කදරයයා මඳලුම් බට මව් නසනන්ගේ ලරිකාඩ එම කොයිවත් ලියල නෑ නට හතර උපස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් කියෙල දිවා අ නද අ හෙම නම් කරන්න ගල එතකොට ඕඩ නට බලියම් පුළුවන්න්නේ මේ උක්න ම ට ේ කල ේ ග යේර. கூட்டுக்கு ஏத்தின்னா தான் கீழே வாடி அண்டிக்க சாணங்கீரண்டா சாடங்கி ரெண்டாவது வணக்கம் டாக்டர் அமனா நட்சுணா தமிழத்தில் இருந்து இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்றேன் பார்க்கலாம் வெயிட் பார்லமெண்ட் நட்சத்திரத்து காட்டுறோம் நீங்கள் போட்ட பிச்சை எல்லா வந்துருக்கேன் Dwi ddim yn gwybod beth yw hynny, beth yw hynny, mae'n rhaid iddo fod yn fyw, mae'n rhaid iddo fod yn fyw, gwaith, sef, gwaith. Ie, mae'n rhaid iddo ක් ට හතර උපස් පාර කියන්න බෑන මේක කොයිවට ලියලතිවා නද අද හෙම නම් කරන්න ගෙල එකොට ඕ නට ඩියන පුොළුවන්න්නේ උපක්තු ටගේ මකල ලියලති නගො දියල තියන්න පැෙනෙන මංගයි නැකින්න ඕවා කරන්න බෑමහි සුපෙරි සොර තකුට ගියති නල් වඩින් දියන්න තකුට ගති වාමදර. අඩන පුොළුවන්න්නේ සම්ප්‍රදාය වෙනස් කරදු තම තියෙන්න්නේ අපි සම්ප්‍රතාය වෙනස් කරලා තියෙන් එතකොට මකුත් කර හේතු කිය ුගන් ගට නොන ේතුවපු කියන්නවා ම තාම ආන්්ු පක්ෂද විවක්ෂද කිය තිරයරලන මස්වාදන ාවේ මයි පොටික ල ුර නති හරන පාල මන කව මේක හො ලර තියවාද මේක මේ විවක්ෂන आයකර කියර இடத்தி பூட்டா பின்னாக்கிடுங்க பூட்டுக்கு ஏத்தியனாதான் கீழே வாடி வண்டிக்கு வாடிவெண்டா இருக்கேன் ஓகே ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்க கேட்கலாம் மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து அரு சஜித் பிரேமதாசான்ற கதிரையா மது இளம்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் எங்கேயா வெளியிருக்கேன்ட்டு தமிழ் என்றா ரைட் ஏதாவது கேட்கலாம் கேட்கலாம் முசுதி காட்டுறன் இதுதான் பாராளுமன்றம் அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார் என்னான பத்தா வந்திருக்கேன் பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமாக இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி ஹா

அந்த அஞ்சு நம்பரும் நான் வந்தப்பற பாத்திரம் திருப்பி அடிப்பண்ண ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு பக்கம் இருக்கு அந்த பக்கம் போய் இருக்க பாத்தினா கேட்கணும் கேட்கலாம் கடும் பொம்பளை ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்ல எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் முண்டைக்கு வருவேன் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மன்னார்க்கு வருவேன் நன்றி நன்றி பார்த்து சொல்கிறேன் அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி விட்டனா நான் அப்போ நீங்கள் பார்க்கலான்னு நினைக்கிறேன் நான் அதில் ஜஸ்ட் எதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹாவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்துருக்குன்னு நினைக்கிறேன் мотрите இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ieves dzień குட் மார்னிங் வணக்கம் Podska conflictualness in a study order for the white seauscum to thelands ofore, நீ think.iea என்னோட the 2018 preface, let's say, geez.ika, next year from this to check guys and take a rebirth remained like this for the கேவிபி சைட்ல இருந்து என்ன வேற அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காட்சிட்டு போற இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சியாக கேட்டிருக்காங்க என்ன டிசைட் பண்ணிடலாம் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதமாக நடுவோட போயிருந்தாலும் இருப்பினர் வெளியே சஜித்தோடு போயிருக்கிற இல்லை பார்லமெண்ட்டு வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருங்க நான் கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மென்டோ பொலிடிக்ஸுக்கு போகணுன்னு மெண்டோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில் ஸ்ட்ரெண்ட் உயிர் போயிட்டு மன்னர் இல்லையே ஸ்ட்ரெண்ட் உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போயிக்கலாம் நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தான் இப்போ பார்லிமெண்ட் ஓர்த்து பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்ட்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்லிமெண்ட் எல்லாம் இதில் சரியான கவலையாக இருக்கு கௌஷல் இதில் பக்கத்துல இருந்துருக்கணும் பட் கேலரி வச்சு அங்கே போய் கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை இருக்கேன் என்னோட ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல் இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாளில் இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் புரம்போம் வெயிட் இது வந்து என்னடா இதுக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் வெயிட் இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி காக்கிறேன்டா ஒரு ஆளால் எப்படி எழுதும் இப்போ அப்படி லைவுக்கு வர நேரம் எதாவது கேட்டுக்கொள்கிறது முக்கியமான தங்கத்தை இங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் ஒண்டே விட்டாங்களா தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன் ப்ரி கோட் பெட்டி பெட்டி பெட்டில இருக்கணும் இருக்கிறேன் கனெ பார்லிமெண்ட் ஏரியன்ஸ் அப்போ அங்கே போன கோத்த வீட்டில் நினைக்கிறோம் பார்ப்போம் ஃபர்ஸ்ட் ஆஃப் டே கிரங்கராஜன் ஜோஎன் கவுஷில் ஃபுட் கனடா டவுன் தேங்க் யூ அண்ணா

പറලා දෙන්න ഹലോ ആ സാണกินന്നാണ് സാണกินന്നാണ് കാറി ಇದೆ ഇതാ കാറി ಇದೆ ಪುಸ್ತಕട്ടുകളോ ചൊല്ലുന്നു ഓരോ കടച്ചി അരക്കി വെട്ടയരുണ്ട് பாത്തോ എന്നെ എന്നെ പിണക്ക് എന്നെ ബോട്ട് കേറിനെ upperBound എന്നൊക്കെ കഷ്ടപ്പെട്ട upperBound വലിയ താങ്ക്യൂ ഓക്കേടാ வேற என்ன ரைட் இனி பம்பல் பார்க்கலாம் நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும் ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும் டைம் நீங்கள் பார்க்கலாம் சொந்த கட்சியாக ஆரம்பிக்கல ஆரம்பிக்காமல் பஃப்ராண்டு கட்சியாக ஆரம்பித்து ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும் ஒன்பது நாற்பத்தேழு அப்போ என்ன பதிமூணு நிமிஷம் இருக்கு ரைட் ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆர்டலில் லைவ்ல ஜாயின் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ